வணக்கம், காஞ்சி கிச்சன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நைட் டின்னரு நல்லா ஒன்றும் இல்லை, போருக்கு அரிசி உப்புமா மாதிரி பண்ணிவிட்டு இந்த பச்சரிசி தாங்க, இந்த ரேஷனில் போகிறோன்னா நல்லாயிருக்கு. ரேஷன் அரிசி is very good. நல்லா சீரகம்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக போட்டுக்கோங்க. சீரகம் உளுத்தம் பருப்பு, அதுவும் உப்புமா மாதிரியே தான். இந்த காஞ்ச மிளகாய் காரமே போதும். ஓகேவா? நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். ஓகே, ரெடி பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் லேட் ஆகும் சாப்பிட அப்படின்னு போர் அடிச்சுன்னா இறங்கிட வேண்டியது தான் சமையலில், வேறு என்ன. இது ஆனியன் மட்டும் நல்லா அழகாக நைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு செய்யுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகிடும். இதுக்கு மதியம் வச்ச சாம்பார் ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? பார்த்துட்டிங்களா? மூடிட்டுமா? உப்புமா ரெடி, அவ்வளோதான். அப்புறம் சின்னதாக பேசிக்கலாமே. சில பேரை கடைசி வரைக்கும் பார்க்க முடியுமான்னு நம்ம யோசிப்போம். அதாவது பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதாவது பழகுன நண்பனாகட்டும், பழகுன ரிலேட்டிவ் ஆகட்டும், யாராக இருந்தாலும், அதாவது இவனை மறுபடியும் நம்ம பார்க்க ஒரு ஐம்பது வருஷம் முந்தி பார்த்துட்டோமே, மறுபடியும் பார்ப்போமா அப்படின்னு நினைப்பு வரும். சில பேரை கடைசி வரைக்கும் பார்க்கவே கூடாதுன்னு இருக்கும். அப்படி ஒரு நினைப்பு பார்த்துருக்கீங்களா? ஆனால் அவங்க தான் அடிக்கடி நம்ம கண்ணில் மாட்டுவாங்க. இவங்க தேடுறவங்க கிடைக்க மாட்டாங்க, கே நம்ம தேடாதவங்க ஈஸியாக கிடைப்பாங்க. அதான் நமக்கு தந்த நன்றி விசுவாசம் இல்லாத காலத்தின் கடைசி வார்த்தைகள் இதுதான் அப்படின்றான். இதெல்லாம் பாருங்கள், எழுதிக்கிறது இதெல்லாம் இந்த கோல்டன் வேர்ட்ஸ் மாதிரி நல்லாயிருக்கு. நம்மளுக்கு தெரியாததெல்லாம் அழகாக தெரியுது பாருங்கள். அந்த விஷயம். அதே மாதிரி இன்னொன்று, இதுவும் நல்லாயிருக்கும் பாருங்கள். மனசு சரியில்லை, நான் அப்புறம் பேசுகிறேன். சில பேர் நம்ம ஃபோன் பண்ணுவோம், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஏதோ பேசலாமேன்னு நம்ம விரும்பி தான் பேசுவோம். ஃபோன் பண்ணால் அங்கே எடுத்துங்க, ஹலோ யாருப்பா, நீ தானா, மனசு இல்லை, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு நம்மளை பல்பு ஆக்கிடுவாங்க. அப்போது நம்மளுக்கு கஷ்டமாயிடும். அதாவது ஃபோன் எடுத்தால் என்ன பேசுகிறான் அப்படின்னு அந்த ரிசீவிங் வாங்கிட்டு நம்ம பேசணும், அதுதான் மரியாதை. அதான் மனசு சரியில்லை, நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்கிற உறவை விட, நட்பை விட, உறவை விட மனசு சரியில்லடா, அதான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன், உங்கள்கிட்ட பேசினா கொஞ்சம் ஈஸியாகிடுது. அதாவது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுது, ரொம்ப ரிலீஃப் ஆகிடுது, நிம்மதியாக இருக்குது, தூக்கம் வருது அப்படின்ற மாதிரி. அதை மாதிரி நட்போ உறவு தான் நமக்கு தேவை. ஓகேங்களா? ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டேன். நீங்களே அதை யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது டைம் இல்லை அப்படின்றத விட உங்கள்கிட்ட பேசுறது தான் எனக்கு பிடிக்கும்டா அப்படின்றான் பாரு, அந்த உறவு தான் பேசு. ஓகே, பிடிச்சிருந்து உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.